பின்னலாடை உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியின் மூலம் உலகளவில் பிரசித்தி பெற்றது திருப்பூர் மாநகரம். இதன் காரணமாக பல லட்சம் மக்களை கொண்டுள்ள திருப்பூர் கடந்த சில வருடங்களாக கல்வி வளர்ச்சியிலும் கவனத்தை ஈர்த்து வருகிறது. திருப்பூர் மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டது நூலகம் மற்றும் அறிவுசார் மையம். காதர்பேட்டை பகுதியில் உள்ள நஞ்சப்பா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் ரூபாய் 2.61 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் மின்கற்றலுக்கான வைஃபை வசதியுடன் கூடிய கணினி அறை, தனித்தனி இருக்கை, மேசை உள்ளிட்ட பொருட்களுடன் கூடிய பரந்த அளவிலான 3 வாசிப்பு அறைகள், 2 ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறைகள், ஆலோசனை கூட்டம் நடத்துவதற்கு ப்ரொஜெக்டர் வசதியுடன் கூடிய மீட்டிங் அறை ஆகியவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தினம்தோறும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் தேர்வர்கள் 90 முதல் 120 பேர் வரை வந்து பயன்பெற்று செல்கின்றனர். இவர்களுக்காக வாரத்தில் 3 நாட்கள் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சியின் சார்பில் போட்டித் தேர்வுகளில் ஏற்கனவே வெற்றி பெற்று அரசு பணிக்கு சென்றவர்கள் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய வல்லுநர்களை கொண்டு சிறப்பு வகுப்புகள் இலவசமாக எடுக்கப்பட்டு வருகிறது. வார நாட்களில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளிலிருந்து நூலக அனுபவத்திற்காக பள்ளி மாணவ மாணவியர்கள் இங்கு அழைத்து வரப்படுகின்றனர். இந்த நூலகத்தில் அரசு தேர்வர்கள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் 2000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வைக்கப்பட்டுள்ளது. தேசிய தொழிற்பயிற்சி குழுமத்தால் நடத்தப்படும் அகில இந்திய தொழிற் தேர்வுக்கு தனித்தேர்வர்களாக தேர்வு எழுதுவதற்கு மாவட்ட அளவில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கும் தொழிற்பிரிவுக்கு ஏற்ப தொழிற்பயிற்சி நிலையங்களில் சேர்வதற்கான அடிப்படை கல்வித் தகுதி பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் மற்றும் முழு விவரங்கள் அடங்கிய நிலையான வழிகாட்டுதல் www.skilltrainingskilltraining.tn.gov.in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. அதை பின்பற்றி விண்ணப்பதாரர்கள் திருப்பூர் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நேரில் வந்து வரும் 18ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊட்டச்சத்து கண்காட்சி மற்றும் பாரம்பரிய உணவு திருவிழாவை மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் துவக்கி வைத்தார். பின்னர் சத்தான உணவு, சரிவிகித ஊட்டச்சத்துள்ள உணவுகளை சரியான நேரத்தில் தவறாமல் உண்போம் என்ற உறுதிமொழியோடு நடைபெற்ற பேரணியையும் மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் கலந்து கொண்டவர்கள் ஊட்டச்சத்து குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்திய முக்கிய சாலைகளின் வழியாக சென்று ஊட்டச்சத்து குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினர். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியைச் சேர்ந்தவர் அருள்குமார். இவர் பெருமாநல்லூர் காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரிந்து வருகிறார். இவர் கடந்த ஜனவரி மாதம் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத சாலை விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். இவருக்கு மனைவி, இரண்டு மகள்கள் மற்றும் பெற்றோர்கள் உள்ள நிலையில் வருமான வாய்ப்பின்றி தவிக்கும் இவர்களுக்கு உதவி செய்யும் நோக்கில் 2009ஆம் ஆண்டு காவல்துறை பணியில் சேர்ந்த நண்பர்கள் ஒன்றிணைந்து 23,89,000 ரூபாய் நிதியை காவலர் அருள் குடும்பத்தினருக்கு வழங்கினர். 2009ஆம் ஆண்டு பணியில் சேர்ந்த காவலர்கள் இதுவரை 28 காவலர் குடும்பங்களுக்கு நிதியுதவி அளித்தது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த அமராவதி நகர் பகுதியில் வனத்துறைக்கு சொந்தமான 12 ஏக்கர் பரப்பளவில் முதலை பண்ணை அமைந்துள்ளது. ஆசியாவில் அழிந்து வரும் இனமாக கருதப்படும் சதுப்பு நில முதலை இனத்தை பாதுகாக்கும் நோக்கில் இப்பண்ணை தொடங்கப்பட்டு கடந்த 48 ஆண்டுகளாக வனத்துறையால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. கல்வி விழிப்புணர்வுக்காகவும் அழியும் நிலையில் உள்ள ஓர் இனத்தை பாதுகாக்கும் நோக்கிலும் இப்பண்ணை செயல்பட்டு வருகிறது. இந்த பண்ணையில் 10 தொட்டிகளில் முதலைகள் இயற்கையான சூழலில் வளர்க்கப்படுகின்றன. தற்போது நன்னீர் முதலைகள் ஆண் பெண் குட்டிகள் என 80க்கும் மேற்பட்டவை வாழுகின்றன. தினமும் அவற்றுக்கு உணவாக 35 கிலோ மாட்டிறைச்சியும் 14 கிலோ மீன் துண்டுகளும் வழங்கப்படுகின்றன. வயதிற்கு ஏற்றவாறு முதலைகள் பிரிக்கப்பட்டு தனித்தனியாக இந்த பண்ணையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த முதலை பண்ணை ஆசியாவில் சிறந்த முதலை பண்ணைகளில் ஒன்றாகவும் திகழ்ந்து வருகிறது. பண்ணையில் அமைந்துள்ள சிறுவர் பூங்கா மிகவும் பொழுதுபோக்கான இடமாக பார்க்கப்படுகிறது. இதனால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பள்ளி மாணவர்கள் வந்து செல்கின்றனர்.